திருச்சிற்றம்பலம். சோடசோபசாரம் பதினாறு உபசாரத்தில் தீப விசேஷங்கள். தூபம், தீபம், மகாதீபம், நாகதீபம், விருஷபதீபம், புருஷதீபம், பூர்ணகும்பதீபம், ஐந்து தட்டு தீபம், நட்சத்திரதீபம், மேருதீபம், கற்பூர தீபம், மகா நீராஞ்சனம் என்பவைகள் பதினாறு உபசாரத்தில் வரும் தீப விசேஷங்கள். இவைகளுக்கு அதிதேவதைகள் பின்வருமாறு: தூபம் அக்னி, மகாதீபம் சிவம், நாகதீபம் கேது, விருஷபதீபம் தர்மதேவன், மிருகதீபம் விஷ்ணு, பூர்ணகும்பம் ருத்ரன், பஞ்சதீபம் பஞ்சபிரம்மம், நட்சத்திரதீபம் நட்சத்திரங்கள், மேருதீபம் பன்னிரண்டு சூரியர்கள். திருநீற்றுக்கு சிவபெருமான். கண்ணாடி சூரியன், குடை சந்திரன், சாமரம் மகாலட்சுமி, வயஜனம் அயன், விசிறி வாயு, கற்பூரம் அக்னி. இப்படியாக தீபமும் அதற்கு அதிதேவதைகளும் கூறப்பட்டுள்ளன. பூஜைகளில் எந்த திரவியங்கள் இல்லாது பூஜிக்கப்பட்டாலும் அதற்கு தனித்தனியே தோஷங்களும் கூறியுள்ளது. ஆகையால் நிறைவாக பூஜிக்க முயல வேண்டும். தீபோபசாரங்கள் செய்து முடித்து மங்கள திரவியங்களான கண்ணாடி, சந்திரமண்டலத்தை ஒத்த சுத்தமான கண்ணாடி சிவசக்தி வடிவமாகும். அதன் ஒளி சிவமாகும். கண்ணாடி உபசாரத்தால் கல்பகோடி காலம் சிவலோகத்தில் இருப்பார்கள். தீபங்களை சுற்றும் பொழுது முகம், கண், நாசி, கழுத்து, மார்பு, கால்கள் இவ்விடங்களில் பிரணவாகாரமாய் இடதுகாலை சமமாகவும் வலதுகாலை கொஞ்சம் தூக்கியும் வைத்துக்கொண்டு மூன்று தடவை சுற்ற வேண்டும். இது பூமி, ஆகாசம், ஸ்வர்க்கம் இவைகளை காப்பதற்காக ஆகும். குடை சரத்கால சந்திரனை ஒத்த முத்துக்களால் அலங்கரிக்கப்பட்ட குடையை காட்டுவதில் நூற்றுக்கணக்கான விசித்திர விமானங்களோடு சுகானுபவிகளாக நீண்ட காலம் சிவபுரத்தில் இருப்பார்கள். சாமரம் மணிகளால் அலங்கரிக்கப்பட்ட சாமரம் வீசி உபசரிப்பதால் சாமரம் பிடித்த தேவகன்னியர்கள் புடைசூழ தேவ விமானத்தில் நீண்ட காலம் சிவபுரத்தில் இருப்பார்கள். தாள விருத்தம் அழகான விசிறியை சமர்ப்பித்து உபசரிப்பதால் ஆயிரம் கோடி வருஷம் வாயு உலகில் சௌக்கியமாக இருப்பார்கள். மயில் தோகை விசிறி சிவபெருமானுக்கு இதனை சமர்ப்பிப்பதால் அளவு கடந்த பேரானந்தத்தை ஆன்மாக்கள் பெறும். சிதவாசம் வெள்ள வஸ்திரம் வீசுவதால் தன்னை ஒருமுகமாக சிவத்தினிடம் சேர்த்தல் என்பது அர்த்தமாகும். சுவாமிக்கு ஸ்வர்ண புஷ்பம், மந்திர புஷ்பம், அஷ்ட புஷ்பம் முதலியவற்றை குறிப்பிட்ட மந்திரங்களைச் சொல்லி சமர்ப்பிக்க வேண்டும். அபிஷேக காலம், நைவேத்திய காலம், தூபதீப காலம், பூஜையின் முடிவு காலம் இவைகளில் வேத முழக்கம் செய்ய வேண்டும். அபிஷேகம், நைவேத்தியம், தூபம், பூஜை முடியும் காலங்களில் பக்தர்கள் ஸ்தோத்திரங்கள் சொல்லி வழிபடல் வேண்டும். அபிஷேகம், நைவேத்தியம், தூபம், பலியிடும் காலம், விடியற்காலம் ஆகிய இக்காலங்களில் பலவிதமான வாத்தியங்கள் வாசிக்க வேண்டும். பக்தியோடு தோத்திரம் செய்து உருகி நின்று, சுவாமியே, மெலிந்த வேலைக்காரனான அடியேன் சிற்றறிவு உடையவனாய் ஏதோ பக்தியின் காரணமாக இதுவரை புலம்பினேன். தேவரீர் இப்பூஜையை திருப்தியோடு ஏற்று குற்றம் பொறுத்து அருளல் வேண்டும் என மிகவும் பிரார்த்தித்து கொண்டு தண்டம் போல நிலத்தில் மும்முறை விழுந்து எழுந்து வணக்கம் செலுத்தி கொண்டு இதுகாறும் நினைந்து பூஜிக்க என்ன பாக்கியம் செய்தேன் என்பதை நினைந்து உருகி மறுபடியும் இப்படி பூஜிக்க எப்பொழுது வாய்க்குமோ என்பதனையும் நினைந்து மீண்டும் பூஜிக்கும் பாக்கியம் கிட்ட வேண்டும் எனவும் சொல்லி பொறுத்தருள்வீர் என விடைபெற வேண்டும். வாழ்த்த வாயும் நினைக்க மடநெஞ்சும் தாழ்த்த சென்னியும் தந்த தலைவனை சூழ்த்த மாமலர் தூவி துதியாதே வீழ்த்தவா வினையேன் நெடுங்காலமே என்பது தேவார திருவாக்கு. சிவஸ்ரீ சாம்பவ சிவ சிவாச்சாரியார் இயற்றிய ஷோடசோபசார பூஜை என்ற தலைப்பில் அமைந்த கட்டுரை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து மூன்றாம் ஆண்டு வெளிவந்த கட்டுரை. அதிலிருந்து ஒரு பகுதி. திருச்சிற்றம்பலம்.